அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க, செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்க, விரய செலவுகள் குறைய, அது எந்த தொழில் நீங்கள் செய்பவராக இருந்தாலும் நான் சொல்லும் இந்த நவதானிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். என்ன செய்யணும்னு சொன்னால், நவ தானியங்களை சிறிதளவு வாங்கிக்கோங்க. அது எந்த அளவுக்கு வாங்கணுமோ அது உங்கள் விருப்பத்துக்கு விட்டுறேன். நவதானியம் சிறிதளவு வாங்கி அதை மஞ்சள் துணியில் கட்டி கொள்ளுங்கள். கட்டி உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆலயத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அந்த குலதெய்வ ஆலயத்துக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே சுவாமி பாதத்தில் வைத்து வணங்கிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வச்சுருங்க. இவ்வளவுதாங்க. இந்த நவதானிய பரிகாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்களை தடுக்கும். நஷ்டங்கள் வந்து கெட்ட சக்தினாலேயோ கந்திருஷ்டினாலேயோ ஏற்படும். அந்த கெட்ட சக்தியையும் கந்திருஷ்டியும் போக்கக்கூடிய அற்புதமான நவதானிய பரிகாரம். இதை என்னைக்குனாலும் போய் செய்யலாம். இந்த அன்னைக்கு தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் நவதானியத்தை வாங்கி வீட்டிலேயே எடுத்து மூட்டையாக கட்டிக்கோங்க. சின்ன சின்ன மூட்டையாக எந்த அளவுக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு கட்டிட்டு அதை குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வைத்து சுவாமி பாதத்தில் வச்சு வணங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு அதன் பிறகு தொழில் ஸ்தானத்தில் கொண்டு போய் வச்சுருங்க. எங்கே தொழில் செய்கிறீங்களோ அங்கே வச்சுருங்க. அற்புதமாக இருக்கும். இந்த நவதானியத்தை எவ்வளோ நாள் வச்சுருக்க முடியுமோ அது தாராளமாக வச்சுருக்கலாம். அல்லது மாதம் ஒரு முறை நான் செஞ்சுக்கிறேன் சாமினாலும் செய்யலாம். அப்படி நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்த நவதானியத்தை பறவைகளுக்கு கொடுத்துடலாம். அல்லது வேறு எந்த பயன்பாட்டை வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாதம் ஒரு முறை செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இதை செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அற்புதமான நவதானிய பரிகாரம். அன்பானவங்களே, மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரீக கலையை பயன்படுத்தி பலர் நல்லது செய்கிறாங்க, ஒரு சிலர் தீய காரியம் செய்கிறாங்க. தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், ஏவல் பில்லி சூனியங்கள் இருந்துச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து வாட்ஸ்அப் மூலமாக வீட்டிலிருந்தபடி வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள விருப்பப்படுறவர்களும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.